ஹாய் எல்லாரும் வணக்கம். வேப்பம்பூ குழம்புனா யாரெல்லாம் தெரிச்சு விடுவீங்க? அந்த லிஸ்ட்டில் நானும் இருக்கேன். பட் நம்ம அந்த அளவுக்கு கசக்காமல் நல்லா டேஸ்டியாக ஒரு வேப்பம்பூ குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? நல்லா கை நிறைய பூண்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன வெங்காயம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அது என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். ஒரு கடாயில் வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம் பருப்பு, நீங்கள் தாளிப்பு என்ன போடுவீங்களோ போட்டுட்டு கொஞ்சம் வெந்தயம், இந்த பூண்டை வந்து நல்லா தட்டி போடுங்க. அண்டு சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சிருந்தாலும் அந்த சின்ன வெங்காயத்தில் வந்து மிளகு ஜீரகம் போட்டு மிக்சியில் அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த வெங்காயம் வந்த உடனே அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு தக்காளி கருவேப்பிலை வந்து நான் கொஞ்சம் அரைச்சி ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் உப்பு, மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள் போட்டு நம்ம மிக்சியில் தக்காளி அரைச்சோம்ல அந்த தண்ணியை வந்து லைட்டாக அலசி அந்த குழம்பு மிளகாய் தூள் பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக தெளித்து அப்படியே கிண்டி விட வேண்டியதுதான். கொஞ்சமாக புளி தண்ணி அண்ட் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே சைடில் வந்து நல்லா நெய் விட்டு அதில் வந்து வேப்பம்பூ வந்து நம்ம தாளிக்க போகிறோம். ஒருவேளை நெய் பிடிக்காதுங்கிறவங்க நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த எண்ணெயில் யூஸ் பண்ணுங்கள். என்னோடய ப்ரிஃபரன்ஸ் வந்து நல்லெண்ணெய். அண்ட் இந்த குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லாயிருக்கும் டேஸ்ட். இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் நார்மல் வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதை நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறமா மறுபடியும் எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே சும்மா ஒரு சிட்டிக்கை வந்து வெல்லம் போட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி வைக்க வேண்டியது தான். இது என்ன வேப்பம்பு குழம்பா அப்படின்னு கேட்குற அளவுக்கு டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.